அழைக்கப்படுகின்றார். எருசலேமில் இருந்த ஒரு விதவை இவர். கிபி 1ஆம் நூற்றாண்டில் இவர் பைபிளுக்கு அப்பாற்பட்ட கிறிஸ்துவ புனித பாரம்பரியத்தின்படி வாழ்ந்தவர். பல பக்தியுள்ள கிறிஸ்துவ நாடுகளில் கொண்டாடப்படும் துறவி. பொல்லாண்டிஸ்டுகளால் வெளியிடப்பட்ட 17ஆம் நூற்றாண்டு சர்ச் பாரம்பரியத்தின்படி இயேசு கல்வாரிக்கு சிலுவை சுமந்து செல்வதைக் கண்டு வெரோனிகா அனுதாபம் அடைந்தார். மேலும் அவரது நெற்றியை துடைக்க அவருக்கு தன் முக்காடு கொடுத்தார். இயேசு அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்டார். மேலும் அவர் திரையை திரும்ப கொடுத்தபோது அவரதின் முகத்தின் படம் அற்புதமாக அதில் படம் பிடிக்கப்பட்டது. இதன் விளைவாக உருவான நினைவு சின்னம் வெரோனிகாவின் வெயில் என அறியப்பட்டது. ஆங்கிலிகன், கத்தோலிக்க மற்றும் மேற்கத்திய ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சுகளில் 6வது சிலுவை நிலையத்தில் வெரோனிகாவின் கதை கொண்டாடப்படுகின்றது. நியமன சுவிசேஷங்களில் வெரோனிகாவின் கதை மற்றும் அவரது முக்காடு பற்றிய குறிப்பு எதுவும் இல்லை. இயேசுவின் ஆடை ஓரத்தை தொட்டு குணமடைந்தார். பெயர் குறிப்பிடப்படாத பெண்ணின் அற்புதம் மிக அருகில் உள்ளது. நிக்கோடெமஸின் அபேரிக்கிபில் நற்செய்தி அவளுடைய பெயரை பெரோனிக்கே அல்லது பெரோனிக் என்று வழங்குகிறது. வெரோனிகா என்ற இந்த பண்டைய மாசிடோனிய பெயரின் லத்தீன் மயமாக்கலாகும். இதை பின்னர் 11ஆம் நூற்றாண்டில் விரிவுபடுத்தப்பட்டு கிறிஸ்து ஒரு துணியில் தன்னை பற்றிய ஒரு உருவப்படத்தை அவளுக்கு கொடுத்தார். அதன் மூலம் அவர் திபேரியஸ் பேரரசை குணப்படுத்தினார். 1380ஆம் ஆண்டில் சர்வதேச அளவில் பிரபலமான புத்தகத்தில் சிலுவை தாங்குதலுடன் இதை இணைக்கின்றது. செயின்ட் வெரோனிகா பிரெஞ்சு மால்குவினியர்களின் புரவலர் ஆவார். அதன் பிரதிநிதித்துவங்களை அவர் பல பக்தியுள்ள கிறிஸ்துவ நாடுகளைப் போலவே அரையாண்டு, கோடை மற்றும் குளிர்காலம் கொண்டாடினார். அவர் புகைப்பட கலைஞர்கள் மற்றும் சலவை தொழிலாளர்களின் புரவலர் ஆவார். புனித வெரோனிகாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.